Please, sit down, please.
சரி ஆகட்டும்.
ஏங்க அது என்ன உண்மைதான்.
சின்ன பையன் ஆசைப்படுற, நான் உக்காந்துட்டேன்.
உக்காண்டியா?
ஆ
நான் பாட்டா அதுக்கு முன்னாடி நான் போய் அந்த சூத்தை முடிச்சுட்டு வரேன்.
ஆ
ஏய்
ஏய்
ஆ ஆ சுதி சுதி
கம்ப்ளைண்ட் அது சுதிரா அது.
சுதிடா சின்ன பையன் மகனா வாடா.
ஆ சுதி போயிட்டா ஓட்டிக்கார அந்த கீழ் கட்ட அமுக்கு.
கீழே கிருத்தாமுங்கணுமா?
நமக்குப்பா.
ஏய்
அட யாரா டேய் கீழ் கட்ட கீழ் கட்ட அது கிடையாதுங்க.
கீழ் காட்டுல அங்க சென்னையில இருக்குது.
ஏன்
ஏன்
ஆ சரி சரி ஆகட்டும், நல்லா வெளிச்சமாக இருக்குது. வெளிச்சமாக மூஞ்சி தர்றது.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
ஆ
ஓட்டிக்காரா ஓட்டிக்காரோ அந்த கீழ் கட்ட அமுக்கு.
கீழ் காட்டில மெட்ராஸ்ல இருக்குதுடா.
அது இல்லைங்க, கீழே சுதி சுதி கட்ட அமுக்கு.
ஆ ஆ சரி, ஏதோ தெரியாத அமுக்குற, அது உனக்கு ஒட்டுதா ஒட்டலையான்னு மட்டும் சொல்லு.
அமுக்குறியா? ஆ முதல்ல நான் சொல்லும் போதுன்னா லைட்டா ஈயாய்.
ஆ
ஐயோ
ஏங்க சுதி சூப்பரா இருக்குதியா?
ஐயோ
சத்தியமா டாப் சுதி, டாப் சுதிங்க.
ஏய் நான் அழுத்து ஓய் இருக்குது.
ஆ ஆமாங்க, திரும்ப அமுங்க. ஈயாய் அருமையான சுதிங்க.
ஐயோ
இல்ல அதெல்லாம் தெரியாதான் கொட்டாந்த சாமிங்கிறேன்.
ஆ
ஆனா அது உனக்கு ஒட்டுதுன்றிய.
என்ன பண்றது?
ஆ ஆ ஆ
ஆமாங்க, இந்த மாதிரி சுதி நான் எங்கேயும் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி சுதி. ஆ அது போல போட்டோம்.
ஆடா பாய்ங்க.
மிருதங்காரா அடே மூஞ்சி தூக்கி போட்டு நக்கு பார்க்கலாம். ஆ ஆ ஆ ஏங்க அருமையா நக்குறாங்க.
ஏய் இவன் என்னடா நக்கறா?
ஐ சை வாயா நல்லா வாசிக்கிறான்னு.
ஐயா ஆ நல்லா ஓ
ஏண்டா என் சுதி கம்பெனில ஒரு ஆள் ஒத்துக்கினா தான் நான் சரியா வாசிக்கிறேன்னு அர்த்தம்.
சரி விடு, என்ன பண்றது போதாலே. ஏங்க இதெல்லாம் போட போட்டா நான் பாட்டு பாட போறேன்ல, அதுக்கு முன்னாடியே போட்டிக்கார பரவாயில்ல ஏதோ அமுக்குறாரு.
ஆ பாடு பாடு. பரவாயில்ல.
டேய் என்னத்த வாசிக்கிறாரு?
ஆ ஆமா ஆமா ஏதோ வாசிக்கிறாரு.
ஆ
ஆ ஆ
அதே மிருதங்காரு நான் பாடுற பாட்டு ஒழுங்கா வாசி போறா.
ஆ
ஐ
ஆ
பாரு,
இப்பதான் நல்லா வாசிக்கிறாருன்னு சொன்னேன்.
அது வாசிக்கிறாருங்க. நான் பாடுற பாட்டு அந்த மாதிரி பாட்டு,
ஆ
எந்த மாதிரி பாத்தியா?
நாட்டுப்புற பாட்டு யாருமே பாடிக்க மாட்டாங்க,
ஆ ஆ
சுருள் வச்சு பாடுவான் பழுக்குதுங்க.
யாருமே வாசிக்க மாட்டாங்க.
ஆ அப்படி அப்படியே பயங்கரமா பாடுங்க.
ஆமாங்க உண்மைதான்.
வாசிப்பாப்ல.
நம்பிக்கை இல்லாம எனக்கு.
ஓ ஆ
அதனால நான் இப்ப ஒரு பாட்டு பாட போறேன், அதுக்கு ஒழுங்கா வாசிச்சாருன்னா அடுத்து நாட்டுப்புற பாட்டு பாட போறேன்ல, அதுக்கு தம்பி ஒழுங்கா வாசிடுவாரு.
ஆ ஆ ஆ
ஓ இந்த பாட்டுக்கு அவர் ஒழுங்கா வாசிச்சாருன்னா அடுத்த பாடுற பாட்டுக்கு அவர் வாசிப்பாருன்னு நீ நிர்ணயிச்சிருவ.
ஆமாங்க தம்பியா
இப்ப அவர் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்ல, அதனால சோதனை போட போறேன்.
இப்ப என்ன பண்ண போற நீ? சரி
ஆ தம்பி வாசிக்கிறியா?
ஆ
1 2 3 டேக்.
டேக்கா?
இல்லையா சொல்லுவாங்களே.
ஓஹோ
ஆ சரி.
அந்த வேலை இங்க வேணாம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். என்னடா உம்மால ஒரே அடிதான். என்னடா
ஏய் என்னடா கோவப்படுறா?
என்னடா
மூஞ்சி மேல அடிக்க போற?
ஏய் ஆ ஓ
ஏண்டா என்ன ஒரு பெரியவரா தெரியல, ஒரு மன்னரா தெரியல, ஏய் ஒரு எஜமானா இல்லையா?
என்ன பெரிய மண்ணங்கடி. ஏய்
ஏங்க
என்ன இல்ல இவ்வளவு கோவப்படுறான்?
தூக்கி விட்றா, கீழே விட்றா.
தலைக்கு முட்டை முட்டை வர மாதிரி வராங்க.
ஏங்க இங்க வாயா.
இப்ப ஏய் எதுக்கு நீ கோவப்படுற?
ஏங்க நான் என்ன பாட்டு பண்ணா அதுக்கு அவன் என்ன வாசிக்கிறான்?
ஏய் நல்லா வாசிக்கிறாப்ல.
எங்க வாசிக்கிறான்?
ஏய் நான் கேட்டேன்,
அட மம்பில குழி குடிச்ச கம்யூனிட்டி
மம்டியில கூழு குடிச்ச கம்யூனிட்டியா?
என்னண்ணா?
மம்டியில எவன்டா கூழு குடிப்பான்?
டேய் உனக்கு மண்டியில எங்கடா கிட்னி கிட்னி கிதாடா?
என்னடா ஏங்க சொம்பாது
மண்டியில எவன்டா போய் குடிப்பா?
சொம்ப விட்டுக்கிறியாடா?
சொம்பு விட்டுக்கிறேங்க.
சோம்பு போட்டு மம்டி எடுத்துக்கணும்.
ஏங்க
ஏங்க இளையராஜா பேரம் பழகுதுங்க,
ஆ
ஆமா.
அவன் எல்லா இடத்துலயும் தவறு கண்டுபிடிக்கிறாங்க.
சத்தியமாங்க.
ஏய் எங்களை பொறுத்த வரைக்கும் தம்பி நல்லா வாசிச்சாப்ல.
ஓ அட போங்க போல.
அதுல என்ன நீ கோரை கண்டு வச்ச?
நான் என்ன பாட்டு பண்ணேன்? ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அருமை அருமை அருமை.
அதுக்குதான் வாட்ஸ்அப்ல
என்னடா அருமை, ஒரே அடித்தா. ஆ ஆ அந்த மாதிரி சாமி பாட்டு நான் பாடுறேன், என்ன பாடுறேன்?
ஏப்பா நான் எதுவுமே சொல்லல, நீ அதுல என்ன தப்புக்குதுன்னு சொல்லு. ஜெய ஜெய தேவி நீ பாடுற, அவர அவன் வாசிக்கிறான்.
அவன் என்ன வாசிக்கிறான்? அட அட பாடி அட அட பாடி அட போற பாடி பாடி வாசிக்கிறாரு.
அப்படின்னு அவர் வாசிக்கிறாரு. இத 4 வாட்டி அவரை கேட்கணும்ட்டு விஷயம் சொல்ற.
அந்த மாதிரி வாசிக்கிற பையன். சரி உட்காரு உட்காரு. நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புற பாடல்.
கம்மநாட்டி. ஏய் பாடுறேன்னு சொன்ன நாட்டுப்புற பாட்டை மட்டும்தான் பாடணும், வேற எதுனா பாடுனா அத்தடி கைத்து மாதிரி அடிப்பேன்.
நான் பாடுறேன். ஆ நான் பாடுறேன். பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா.
பரவாயில்ல, எங்க மறுபடியும் என்ன பாடுவானு பார்த்தா
என்னடா ஏய் இந்த மாதிரி இருந்தா நாளை பின்னாளைக்கு என் மூத்திரத்துல போய் கேக்குறான்.
தம்பி
ஏய் முகத்துலடா பாய், முகத்துலடா இது.
உன் மூத்திரத்துல நான் வைக்கிறேன்.
முகத்துல முகத்துல போய் கேக்குறான்.
இப்ப நான் என்ன பண்ண, அவன் சின்ன பையனா இருக்கிறான், உன் குரல தூரம் வரைக்கும் கேட்காது, அதனால அதுக்கு மேல நீங்க வாசிக்காதீங்க, அவன் குரலுக்கு ஏற்ற மாதிரி பொறுமையா வாசிக்கன்னு சொன்னேன்.
ஆமா கேக்காதியா? வாசிக்கிறோம் உனக்கு தெரியும். நீ சூத்த முன்னே சூவா இருந்தா போதும்.
ஏய் கம்முனு கீழே உட்காருங்க, டென்ஷன் பண்ணாத, அவன் வந்துருவான் பாட்டிய.
உக்காருங்க.
அட போங்கடா.
பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க.
ஆ
டேய் என்ன புறமாண்டில அடிக்கிற?
அட கம்முனாட்டி நாயா, நான் தான் எதுவுமே வாய் திறக்கலையா?
என்ன ஆன்ற?
பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க.
வர்றா.
நீங்க சாப்பிட வாரீங்களா இல்லன்னா சாப்பிட்டு
ஏய்
அட உன் போச்சிய பூனை போடுங்க.
அந்த வேலைக்கு
ஓ,
சாப்பிட்டு போறீங்களா?
அது சாப்பிட்டு போறீங்களா?
ஏய், சை.
ஏய் நவீனா, இவ்வளவு அடி வாங்குறியா?
ஓ,
ஆ
எங்க வைக்கிற?
எத்து போய் உங்க அம்மா கூ.
சும்மா கிடக்குறா.
கூட கூட கூடையில
எங்க அம்மா சும்மா தான் கிடக்குறா.
புத்துல கலை விட்டுக்குனா
ஆ
ஆமாண்டா,
புத்தாண்ட ஏன்டா போனேன்?
போறம்போக்கு தேவடியா பையன். அவன அவன அவன
என்ன வார்த்தைக்கார பண்ணா
பாருங்க.
அவன அவன.
நான் தேவையா பையன் நானு.
ஐயோ
இது கேளுங்க, நானா தேவையா பையன் தம்பியா?
ஐயோ,
நானா தேவையா பையன்? தேவையா பையன் கேளுங்களா?
ஆ ஐயோ, அச்சா,
நானா தேவடியா பையன்?
ஓ ஆ ஆ என்ன யாரா?
நானாச்சும் ஒரு வாட்டி தான் போடா தேவடியா பையன். அவன் என்ன கேக்குறான்? ஏனோ நானா தேவடியா பையா? டேய் தம்பி, நானா தேவடியா பையா? டேய் பையா, நானா தேவடியா
ஓ
ஏய் ஏய் ஏங்க கை பாவனை பார்த்தியா?
பை.
நான் ஒரு கோவத்துல என்ன இப்படி கேட்டானு சொன்னான்.
ஆ,
இப்ப நானே என்ன நானே விளம்பரம் பண்ணிக்கிறேன்னா
இல்ல வேணாம்.
ஏய் ஏய், அட கம்மியாச்சி, தள்ளி போய்
விளம்பரமா பண்ணுவேன் நானு?
என்னடா அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்கா அடிக்க சொல்றான்.
வாங்க, கண்ணு அடிக்குது.
மறுபடியும் அதே தானே, மறுபடியும் அதே தானே.
அவன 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 கை பாவனுங்க,
வாயை திறந்தாலே வசனம் ஆயுதம். நல்ல வார்த்தை ஒன்னாவது வருதா?
கை பாவனுங்க, கை பாவனை குறுக்கு நிக்காத.
ஆ உன் கை சும்மா இருந்ததுனால நீ நல்லா இருப்ப.
ஆ ஆ, அப்படியே அடிக்கிற.
கையடக்கு வாயடக்கு மடையா ஓடே.
ஏய் ஏய், ஆமாங்க, இதான் தமிழ்நாடு.
நான் யார்? எப்படி விட்டவன்? இது எந்த நாடு?
ஓய், என்ன பாகிஸ்தான்ல வர நானா?
அதான் சரி, யாருக்கும் தெரியாது தமிழ்நாடுன்னு.
வேற என்ன?
இப்ப நான் என்ன ஆந்திரா வேற என்ன தமிழ்நாடு தானே?
ஏய்,
ஓய்
இது எந்த நாடு?
ஏய் ஏய், கம்முனு கம்முனு, நாய் இது படிக்கிறீங்க.
ஏய் ஏய், அவரை நாயின்னு சொல்றியா இல்ல கொலைக்கிறத நாயின்றியா?
ஓ, இல்லைங்க, நாய் எங்க
அது அது கெடா நாயி, இது பொட்டை நாயி.
அவன் அதை சொல்லல. இப்ப நான் கத்திக்கிறேன் இல்லையா, அது ஜனம் கிட்ட சொல்றான் நாய் குவாலிக்குதுன்னு.
நான் நாயா?
நான் சொல்ல அப்படின்னு நீ தான் சொல்ற நாயின்னு.
காமராஜ்
வா வா, கேளு கேளு.
அப்படி டேய், இதுதான் உதயகிரி அஸ்தகிரி பட்டினம்.
ஏய் ஏய், உச்சகரி அச்சகரி
எதை கரியா?
உதயகிரி அஸ்தகிரி பட்டினம்.
விடு விடு.
இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டினத்தை ஆளக்கூடிய
சைலண்ட் சைலண்ட், உக்காரு அக்கா, கீழே உக்காரு.
ஓ கீழே உக்காரு பிரேமா.
இப்ப நான் பேசுகிறேன்ல, நான் என்ன செய்துங்கிறேன்?
ஏய் இரு இரு.
அவன் உட்காரவங்களுக்கு தெரியாத மட்டையா? டேய், இந்த உதயகிரி
ஏய்
சைலன்ஸ் சைலன்ஸ், நீ பேசாண்டா.
அஸ்தகிரி
ஏய்,
நான் பேசும்போது நீ கம்முன்னு இருக்கணுமா இல்லையா?
இல்ல பின்னாடி இருக்கிறவங்க கேட்கணும்ல, அதனால ஜனங்கள் இல்ல முதல்ல நீ பேசு, முதல்ல நீ பேசு.
சரி, நீ முதல்ல பேசாம. ஆ
முடிஞ்சுதா?
ஆ
அப்படி இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டினம்.
சைலன்ஸ்.
ஜனம் பூரா அமைதியாகிற இவ்வளவு ஜனமா, நீ ஒரு ஆள் தான் கத்திக்கிறப்ப.
ஆமா, நான் மென்டல் நானு.
யாரு?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஆ
ஏய், அவ பைத்தியமா, அவ லூசா, அவ பண்ணக்கூடாதா, அவ கிறுக்கா, அவ லூசு கூ.
நீ வச்சிரு, நீ மட்டும் விட்ட.
இல்ல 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 இல்ல, லூசு கூ முட்டியா அப்படின்னு கேட்டேன்.
நீ நானா காப்பனு எனக்கு தனராஜ தெரியும்.
இல்ல, நான் கேட்கலங்க, நான் கேட்க மாட்டேன்.
ஆ
ஏய், யார் அவன்?
ஓய் என்ன
ஒரு வார்த்தை சொல்ல போய் அவன் எத்தனை வார்த்தை கேட்கறான் பத்தியா?
அவர் யாரு?
என்ன நானா பண்ண? ஆ நீ தானா லூசு?
நானா லூசா?
ஏய், யாரு நீ சொன்னா எப்படிடா?
இங்க வாங்க, இங்க வாங்க.
யாருன்னா ஒரு ஆளு
இங்க வாங்க.
நம்ம ஆளை பார்த்தது ஏன்டா?
இல்ல இல்ல
இங்க வாங்க.
ஒரு ஆளை சொல்ல சொல்ல பாப்போம்.
இல்ல, முதல்ல நீ யாருன்னு சொல்லாத.
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
டேய், அப்படியே இரு.
ஆ.
வா, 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 வா.
எம்ஜிஆரா?
அம்மா
ஏய், என்ன இதுல யாரு பைத்தியக்காரன்?
ஓ, அவன் தான் பைத்தியம், எங்க எல்லாரும் பைத்தியக்காரன்.
தலையில அடிச்சுக்கிறான்டா வந்து.
அம்மா அம்மா.
யாருன்னா ஒரு ஆளை சொல்ல சொல்லு பாப்போம்.
இங்க வாங்க, நான் உண்மையா சொல்ல வைக்கிறேன், வாங்க.
என்ன?
ஏய்,
ஏங்க, ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஆமாமே.
ஒருத்தன் பேர் நாலூசு,
நானும்
நீயா?
அவன் பேரு.
ஆ சரிடா.
இன்னொருத்தன் பேரு நீலூசு. நீலூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ அட பாவி,
வீட்டுல கத்தி யாரு?
என்ன?
ஏடா இருக்கிறது ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் நாலு லூசு, ஒருத்தன்
ரெண்டா பேரு.
நாலூசு, நீலூசு
பேர் நீ லூசு. நீ லூசு கரைக்கு போயிட்டான்.
ஆமா.
கடைக்கு போயிட்டான்.
அப்ப வீட்டுல நானா லூசு?
நீ தான் லூசு.
என்னடா அவன்?
ஏ, உனக்கு புரியல?
எல்லாம் என்ன பச்சிருக்கிறாங்க?
உனக்கு புரியலையா?
ஏண்டா எனக்கு நல்லா புரியுது, உனக்கு தாண்டா புரியல கம்யூனிட்டியா.
வாங்க. ஆ, ஐயோ, உனக்கு தான் புரியல, வாங்க.